Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் சில புதிர்கள் தான் பார்க்க போகிறோம். இந்த புதிர்கள் அனைத்திற்குமே பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமை இருக்குன்னு கூட சொல்லலாம். அது என்ன ஒற்றுமைன்னு பார்த்தீங்கன்னா, இன்று நம்ம பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமே முதல் எழுத்து வந்து ஒரே மாதிரியான ஒரே எழுத்துக்கள் தான். அது உங்களுக்கு ஒரு குறிப்பாகவே சொல்லியாச்சு. அதாவது பொதுவான ஒரு குறிப்பு சொல்லியாச்சு. இன்று நாம் பார்க்கக்கூடிய அனைத்து புதிர்களுக்குமான முதல் எழுத்து ஒரே எழுத்து தான். மீதம் இருக்கக்கூடிய மொத்த எழுத்துக்களையும் உங்களுக்கு குறிப்பாகவே கொடுத்துருவோம். அது போக கூடுதல் குறிப்புகளும் உங்களுக்கு கொடுக்கப்படும். அதை வைத்து நீங்கள் ரொம்ப எளிமையாகவே இந்த புதிருக்கான விடைகளை நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். புதிர்களுக்கான விடை விடைகளை நீங்கள் கண்டுபிடிச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்களும் அதற்கான குறிப்புகளும் பார்க்கறதுக்கு முன்பாக மறக்காமல் நம்ம channel Up and Down Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். பக்கத்தில் பெல் சிம்பிள் ஒன்று வரும், அந்த பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணுங்கள். பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிங்கன்னா ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கிட்டீங்கன்னா நாம மேக் பண்ணக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸாக வரும். ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்கக்கூடிய லைக், ஷேர், கமெண்ட்ஸ் எல்லாமே எனக்கு ரொம்பவே மோட்டிவேஷனலாக யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும் நெக்ஸ்ட் வீடியோஸ் மேக் பண்ணுறதுக்கு. கமெண்ட் வந்து நீங்கள் இந்த விடைகளை கண்டுபிடிக்கிறீங்க இல்லையா, அந்த விடைகளை வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்டாக எழுதி அனுப்புங்க. வாங்க, இன்றைக்கான புதிர்களும் அதற்கான குறிப்புகளும். இன்றைக்கான முதல் புதிர், அதற்கான குறிப்பு. இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற எழுத்து தான் தொடங்கக்கூடிய தொடக்க எழுத்தாக அமையக்கூடியது. அதாவது தமிழ் எழுத்துக்களில் வரக்கூடிய மா வரிசையில் வரக்கூடிய மா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்தாக அமையக்கூடியது. மீதம் இருக்கக்கூடிய ஒரே ஒரு எழுத்தை கண்டுபிடிச்சு விடைகளை நீங்கள் எளிமையாக கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. இந்த புதிர் சார்ந்த மேலும் ஒரு குறிப்பு, அம்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அம்மா, தாய் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, இதற்கு இணையான ஒரு சொல். மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். முதல் எழுத்து மா. அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் இரண்டு சொல்லியாச்சு. இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற எழுத்து தான் தொடங்கக்கூடிய தொடக்க எழுத்தாக அமையக்கூடியது. இந்த புதிருக்கான கூடுதல் குறிப்பு ரொம்ப எளிமையான ஒரு குறிப்பு தான் இது. மழை, வான வானிலிருந்து பெய்யக்கூடிய மழை இருக்கு இல்லையா, அந்த மழை அப்படிங்கிற ஒரு சொல்லுக்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து மா, மா அப்படிங்கிற எழுத்து. அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும்.
இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா இரண்டு எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் இரண்டு சொல்லியாச்சு. இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற எழுத்து தான் தொடக்க எழுத்தாக அமையக்கூடியது. இந்த புதிருக்கான ஒரு கூடுதல் குறிப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு விலங்கு, இது ஒரு விலங்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருவீங்கன்னு நினைக்கிறேன். மா அப்படிங்கிற ஒரு முதல் எழுத்தை கொண்டு மொத்தம் இரண்டு எழுத்துக்களை கொண்ட ஒரு விலங்கு, விலங்கின் பெயர் அப்படின்னு கூட சொல்லலாம். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா இரண்டு எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற முதல் எழுத்தை கொண்டு அமையக்கூடிய சொல் தான் நீங்க விடையாக கண்டுபிடிக்க வேண்டியது. இந்த புதிருக்கான ஒரு கூடுதல் குறிப்பு, இது ஒரு விலங்கின் பெயர் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த விலங்கு வந்து நம்ம வீட்டில் வளர்ப்போம், வளர்க்கலாம். இது இது இந்த புதிர் சார்ந்த மேலும் ஒரு குறிப்பு ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். நீங்க பசு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். முதல் எழுத்து மா அப்படிங்கிற தொடக்க எழுத்தை கொண்டு அமையக்கூடியது தான் இன்றைக்கு விடையாக அமையக்கூடியது. அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா இரண்டு எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்தும் பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்து. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, பெண் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பெண், பெண்கள், பெண் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ் சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மா அப்படிங்கிற தொடக்க எழுத்து, மொத்தம் இரண்டு எழுத்துக்கள். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்களும் இரண்டு எழுத்துக்கள் தான். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா மா அப்படிங்கிற தொடக்க எழுத்து கொண்டு அமையக்கூடிய விடை தான் நீங்கள் கண்டுபிடிக்க வேண்டியது. இந்த புதிருக்கான குறிப்புகளை வச்சு நீங்கள் இரண்டு விடைகளை கண்டுபிடிக்கலாம். அதில் எந்த விடையை சொன்னாலும் அது சரியான விடை தான். இரண்டு விடைகளுக்குமான குறிப்புகளை நான் சொல்லிடுறேன். மொத்த எழுத்துக்கள் இரண்டு, முதல் எழுத்து மான்னு சொல்லியாச்சு. மேலும் கூடுதல் குறிப்பு, இது ஒரு பொழுது, இது ஒரு பொழுது அப்படின்னு கூட சொல்லலாம். அது ஒரு குறிப்பு, அது ஒரு விடை. இதே புதிருக்கான மேலும் ஒரு குறிப்பு, நாரில் மலர் வைத்து அல்லது பூக்களை வைத்து கட்டு கட்டினால் கிடைப்பது.
இது ஒரு குறிப்பு. இரண்டு விடைகளுக்குமே இதற்கு ஒரு புதிருக்கான விடை தான். நீங்கள் எதை சொன்னாலும் சரிதான். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள். இது வரைக்கும் நம்ம பார்த்த புதிர்கள் அனைத்துக்குமே இரண்டு எழுத்துக்கள் பார்த்தோம். இந்த புதிருக்கான மொத்த எழுத்துக்கள் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிருக்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்பு பார்த்ததை போன்றே அதே தமிழ் எழுத்துக்களில் மாவரிசையில் வரக்கூடிய மா அப்படிங்கிற தொடக்க எழுத்தை கொண்டு அமையக்கூடிய புதிர் தான் இந்த முதல் எழுத்தும். மொத்தம் மூன்று எழுத்துக்கள். இந்த புதிர் சார்ந்த கூடுதல் குறிப்பு, கடல் பயணங்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். கயன் கடல் பயணங்களில் பயன்படுத்தக்கூடிய ஒரு சொல், கடல் பயணங்களில் வரும் ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். மொத்தம் மூன்று எழுத்துக்கள். முதல் எழுத்து வந்து மா அப்படிங்கிற சொல். ரொம்ப எளிமையாக கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்த புதிரும் அதற்கான குறிப்புகளும். இந்த புதிர்க்கான மொத்த எழுத்துக்களும் பார்த்தீங்கன்னா மூன்று எழுத்துக்கள் தான். இந்த புதிர்க்கான முதல் எழுத்து பார்த்தீங்கன்னா நாம் முன்பு பார்த்த புதிர்களில் பயின்று வந்த அதே முதல் எழுத்து தான் மா அப்படிங்கிற எழுத்து தான் முதல் எழுத்தாக வரக்கூடியது இந்த புதிருக்குமானது. மொத்தம் மூன்று எழுத்துக்கள்னு சொல்லியாச்சு. இந்த புதிர் சார்ந்த கூடுதல் ஒரு குறிப்பு, அதாவது காணாம போச்சு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, காணாமல் போதல், காணாம போச்சு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதற்கு இணையான ஒரு தமிழ் சொல். எங்கே போச்சுன்னு தெரியல, காணாம போச்சு, எங்கே போச்சுன்னு தெரியல அப்படின்னு சொல்றோம் இல்லையா, மறைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது சார்ந்த ஒரு சொல் அப்படின்னு கூட சொல்லலாம். அதாவது மொத்தம் மூன்று எழுத்துக்களை கொண்ட ஒரு சொல். முதல் எழுத்து வந்து மா அப்படிங்கிற தமிழ் எழுத்துக்களில் வரக்கூடிய மா வரிசையில் வரக்கூடிய மா அப்படிங்கிற சொல் தான் முதல் எழுத்தாக அமையக்கூடியது. அவ்வளவுதான் நண்பர்களே, இன்றைக்கான புதிரும் அதற்கான குறிப்புகளும். ரொம்ப எளிமையான ஒரு குறிப்புகள், கூடுதல் குறிப்புகள், அதே போல் மொத்த எழுத்துக்களான குறிப்புகள், முதல் எழுத்து சார்ந்த குறிப்புகள் எல்லாமே ரொம்ப எளிமையாக தான் இருந்திருக்கும். அதை வச்சு நீங்கள் ரொம்ப எளிமையாக விடைகளை கண்டுபிடிச்சிடலாம். இது போன்ற மீண்டும் ஒரு அருமையான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.